சொன்னீங்க ஜூம் முடியுது.
ஃபோக்கஸ் பண்றா.
சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
வந்துருச்சே.
தற்போது நடக்கும் ஆட்டமானது மணி நினைவாக நல்லூர் அணி மற்றும் கும்பக்குடி அணி இரு அணிக்கும் நடக்கும் ஆட்டமாகும். இரு அணியும் சமபலம் வாய்ந்த அணி. இப்போ கும்பக்குடி அணியினர் டாஸ்வின். டாஸ்வின் கும்பக்குடி சாய்ஸ் ரைட்.
இந்த லைட் சென்டர் லைட்.
என்ன சிரிப்பு மயக்கம் நல்லா ஜாலியா இருக்கிய.
இல்லை, என்ன
என்ன பார்க்கலாம் முட்டு கொடுக்குறீங்களா? என்ன
ஏய் கீழே வந்து ஸ்லிப் ஆயிடுச்சு.
இருக்கிற உருவத்துக்கு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். நாம ரெண்டு பேரும் பொட்டு கலையாம கூட இருக்கிய.
ஜாயின் பண்ணுங்க.
இப்போட்டியினை துவங்கி வைக்க முன்னாள் கபடி வீரர்கள், இன்னாள் கபடி வீரர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் விழா கமிட்டி சார்பாக ஆடுகளம் நோக்கி அழைக்கிறோம்.
இன்னொரு சேர் போட்டு, இல்லைன்னா ரெண்டு சேரை போட்டு உட்காருங்க. அப்பதான் லைக் ஈக்குவலா இருக்கும். எடுத்து கொடுக்கட்டா? ஏய் ரெண்டு சேரை போகிற கரெக்டாக இருக்கும்டா. இன்னும் கொஞ்சம் லாங் உனக்கெல்லாம் ஐடியா
திருப்பு திருப்பு அங்கே ஜூம் பண்ணிக்க. நாங்கள் முன்னாடி போகிற அளவுக்கு ஜூம் பண்ணிக்கணும்.
எடுத்துறேன்டா.
சரி, என்ன என்ன அவன் கிடக்குறேன்.
தெரியும், அதெல்லாம் ஐடியா
ஒன்று விடுங்க, ஒன்று வச்சு பார்ப்போம் முதல்ல.
வச்சு பாரு வந்துடுறேன்.
என்ன ஆள் வர கை
Toss win Kumbakudi, choice to raid.
சொல்கிறேன், டக்குன்னு பேசுகிறா.
Line number line number
ஹலோ சொல்கிறா. சரி ஓகே, இரு நான் கொஞ்சம் பேசிக்கிறேன், இரு நான் வரேன், பேசிக்கிறேன். திங்க செவ்வாய்க்கிழமை ஃப்ரீயாக இருப்பியா? போயிட்டு பார்த்துட்டு வருவோமா நேரா? சரி ஓகே. சரி பாரு, மேட்ச்சில் இருக்கேன் பாரு, நான் ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிட்றேன்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது நத்தக்காடு அணியினருக்கும் உரவிக்காடு அணியினருக்கும் நடக்கும் ஆட்டமாகும். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும். இப்போட்டியினை யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அவர்களை கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். களத்தில் வீரர்களை சிறப்பாக போட்டோகிராஃப் செய்து கொண்டிருக்கும் சிவா போட்டோகிராஃபி அவர்களையும் கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இப்போட்டியினை யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். டைம் அப். நல்லூர் இரண்டு, கும்பகுடி ஆறு. முன்னிலையில் கும்பகுடி. லைனப்பை சேஞ்ச் பண்ணுவாங்க.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது நத்தக்காடு அணியினருக்கும் புரவிக்காடு அணியினருக்கும் நடக்கும் ஆட்டமாகும். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நத்தக்காடு கேப்டன் விழாமேடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போட்டியினை யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ். நல்லூர் ஏழு, கும்பகுடி பத்து, ஃபேவர் ஆஃப் கும்பகுடி. நல்லூர் ஏழு, கும்பகுடி பதினொன்று, ஃபேவர் ஆஃப் கும்பகுடி. நல்லூர் ஏழு, கும்பகுடி பதினொன்று, முன்னிலையில் கும்பகுடி. நல்லூர் ஏழு, கும்பகுடி பதினொன்று, ஃபேவர் ஆஃப் கும்பகுடி. நல்லூர் ஏழு, கும்பகுடி பதினொன்று, முன்னிலையில் கும்பகுடி.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது நத்தக்காடு அணியினருக்கும் உறவிக்காடு அணியினருக்கும் நடக்கும் ஆட்டமாகும். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும். இந்த போட்டி முடிஞ்ச உடனே நீங்க உள்ள வந்துடலாம். நல்லூர் ஏழு, கும்பக்குடி பதினஞ்சு. முன்னிலையில் கும்பக்குடி. நல்லூர் ஏழு, கும்பக்குடி பதினஞ்சு. முன்னிலையில் கும்பக்குடி. இப்போட்டியில் சிறப்பாக நடுவர் பணியாற்றிக் கொண்டிருக்கும் இரண்டு அபிஷியல்கள் கமிட்டியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
இறங்கிருக்கோ உட்காந்து வீடியோ.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். நல்லூர் எட்டு, கும்பக்குடி பதினெட்டு. முன்னிலையில் கும்பக்குடி. நல்லூர் எட்டு வெற்றி புள்ளிகளை பெற்று தரமாட்டத்துடன் இருக்கிறார்கள். கும்பக்குடி பதினெட்டு வெற்றி புள்ளிகளை பெற்று முன்னிலையில் இருக்கிறார்கள். ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம். இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட ஆட்டமானது நத்தக்காடு அணியினருக்கும் உறவிகாடு அணியினருக்கும் நடக்கும் ஆட்டமாகும். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். நல்லூர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். கும்பகுடி அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றனர். Favour of Kumbakudi. இப்போட்டியினை யூடியூபில் நேரடி ஒளி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வீரர்களை சிறப்பாக போட்டோகிராஃப் செய்து கொண்டிருக்கும் சிவா போட்டோகிராஃபி அவர்களுக்கும் கமிட்டியின் சார்பாக பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லூர் அணியினர் பதினாலு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். கும்பகோடி அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளை பெற்று முன்னிலையில் உள்ளனர். நல்லூர் பதினாலு, கும்பகோடி பத்தொன்பது. ஆட்டமுடைய கடைசி இரண்டே நிமிடம். நல்லூர் பதினேழு, கும்பகோடி பத்தொன்பது. முன்னிலையில் கும்பகோடி. நல்லூர் பதினேழு, கும்பகோடி பத்தொன்பது. ஆட்டமுடைய கடைசி ஒரே நிமிடம்.
நல்லூர் இருபது, கும்பக்குடி பத்தொன்பது. முன்னிலையில் நல்லூர். நல்லூர் இருபது, கும்பக்குடி பத்தொன்பது. ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் நல்லூர். அண்ணா வெளியிலிருந்து கொஞ்சம் யாரும் கத்தாதீங்கண்ணே. நல்லூர் இருபத்தி ரெண்டு, கும்பக்குடி பத்தொன்பது. நல்லூர் இருபத்தி இரண்டு, கும்பக்குடி பத்தொன்பது. முன்னிலையில் நல்லூர்.
போனஸ் ப்ளஸ் ஒன்று தானே கொடுத்தியா? பாயிண்ட் ஒழுங்காவே போட மாட்டாங்க இவங்க. இருபது இருந்துச்சா? ரெண்டு பாயிண்ட் இருபத்தி ரெண்டு.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் நல்லூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த கும்பகோடி அணியினருக்கு காரை செவனம் மற்றும் காரை சூப்பர் கிங்ஸ் அணியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.